வணக்கம் மக்களே. உயிரிழந்த அதிமுக தொண்டர் நேரில் ஓடோடி சென்ற இபிஎஸ் அவர்கள் குடும்பத்திற்கு நிவாரணம். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று திடீர் மாரடைப்பால் உயிரிழந்த தொண்டர் அர்ஜுனனின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். மேலும் அவரது குடும்பத்தினருக்கு ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான காசோலையை நிவாரணமாக வழங்கியுள்ளார். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரங்களில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று நவம்பர் முப்பது மாலை கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கொண்டையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான அர்ஜுனன் என்பவர் பங்கேற்றிருந்தார். கூட்டத்தில் உற்சாகமாக இருந்த அவர் திடீரென மயங்கியும் விழுந்தார். உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். இந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியடைந்த பழனிசாமி அவர்கள் உடனடியாக அர்ஜுனனின் வீட்டுக்கு சென்று அவரது உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியுள்ளார். அர்ஜுனனின் குடும்பத்தினரை சந்தித்த பழனிசாமி அவர்கள், அதிமுக தொண்டர்கள் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் போன்றவர்கள். அர்ஜுனனின் இழப்பு எங்கள் கட்சிக்கு பேரிழப்பு. அவரது குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்று உருக்கமாக பேசியுள்ளார். இதையடுத்து குடும்பத்துக்கு ரூபாய் இருபது லட்சம் நிவாரணத் தொகையாக காசோலை வழங்கியுள்ளார். அர்ஜுனனின் மனைவி, குழந்தைகள் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் கண்ணீருடன் இந்த உதவியை ஏற்றுக்கொண்டனர். இந்த சம்பவம் அதிமுகவின் எழுச்சி பயண பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட முதல் துயரச் சம்பவம் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சி தொண்டர்களின் உற்சாகத்தை அதிகரிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் மக்கள் துன்புறுத்துகின்றனர். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தரப்பினருக்கும் நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என்று அவர் பேசியுள்ளார். ஆனால் இந்த கூட்டத்தின் போது ஏற்பட்ட இந்த இழப்பு கட்சியினரிடையே சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தலைமை அர்ஜுனனின் இழப்புக்கு இரங்கல் தெரிவித்துள்ளது. மேலும் கட்சியின் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தொண்டர்களின் உயிரிழப்பு எங்கள் இதயத்தை உலுக்குகிறது என்றும் கூறியுள்ளார். அவரது குடும்பத்துக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே உள்ளூர் போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மருத்துவ அறிக்கையின்படி மாரடைப்புதான் இறப்புக்கு காரணம் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு அரசியல் பிரச்சாரங்களில் தொண்டர்களின் உடல் நலத்தை கவனிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. கடந்த காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் கட்சிகள் மருத்துவ உதவிகளை பிரச்சார இடங்களில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. பழனிசாமியின் இந்த உதவி கட்சி தொண்டர்களிடையே நன்றி உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவின் அடுத்த பிரச்சார கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.